சீரிஸுடைய எபிசோட் நைன்டீன் தான் பார்க்க போகிறோம். ஒரு அன்பிரடிக்டபிள் ட்விஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. மீமு ஜின்னை பார்த்து ரேஸ்க்கான ஸ்கெடியூலை வச்சுட்டாங்களா, இது என்ன மாதிரி ரேஸ்ன்னு கேட்க மவுண்டைன் ரேஸு, அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தடைகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாருங்க. அசோசியேஷன் பற்றி கேட்கும்போது இது ஒரு ரொம்ப பெரிய ஆப்ரேஷன், இதை நல்லா தனியாலாம் பண்ண முடியாது. நம்ம ஹீரோவுடைய சப்போர்ட்டுக்கு ரெண்டு மூணு பேர் அண்டர் கவரில் வேலை பார்க்குறாங்க. சரி தூங்குறதா சொன்ன உன்னோட டிடெக்டிவ் மைண்ட் செட்டு மறுபடியும் வந்துருச்சா? மீமு தூங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போது ஜின்னு பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் பேஸ்கெட் பால் விளையாடுறாங்க. நடக்க போகிற ரேஸு ஒரு முக்கியமான ரேஸு. இந்த ரேஸில் வின் பண்ணால் மட்டும்தான் இவரால் இந்த கேஸை க்ளோஸ் பண்ண முடியும். நான் எப்படியாச்சும் இந்த ரேஸில் கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும். தன்னோட அம்மா அப்பா கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் என்னை பார்த்தீங்கன்னா இந்த முறை எனக்கு பிளெஸ் பண்ணுங்கன்னு கேட்குறாருங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம தலைவர் லின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ மீட் பண்ணி, இந்தா உனக்காக இதை வாங்கிட்டு வந்திருக்கேன், ஓப்பன் பண்ணி பாருன்னு கொடுக்க காருடைய கியர் செட்டு உள்ளே இருக்குது, இதில் ஃபயர் ப்ரூஃப் இருக்குது, அப்புறம் ஹீட் ரெசிஸ்டண்ட்டு கூட. நீ இப்போ ஓட்ட போகிற அண்டர் கிரவுண்ட் ரேஸில் சேஃப்டி ரொம்பவே முக்கியம். அங்கே உனக்கு ஒரு டெக்னிக்கல் டீம் கூட இருக்க மாட்டாங்க. இந்த பாக்ஸை வச்சுக்கோ, உனக்கு இருபது செகண்ட் தான் டைம் எடுத்துக்கன்னு கொடுக்க. நீ மேலே பாசமாக இருக்குன்னு தெரியுது, உன்னோட கைண்ட்னஸ்க்கு ரொம்ப நன்றி, ஆனால் இப்போதைக்கு எனக்கு அது வேணான்னு சொல்லிடுறாருங்க. இந்த பக்கம் ஹீரோயின் இப்போ தூங்கி எந்திரிக்க மீமு இப்போது பதட்டமாக ஃபீல் பண்ணுறா. நம்ம ஜின்னு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போக, அப்போது இன்றைக்கி தான் அந்த ரேஸா அப்படின்னு மீமு தன்னோட மனசுக்குள்ளே யோசிக்கிறா. கொஞ்சம் பயந்து போய் நம்ம ஜின்னுக்கு ஃபோன் அடிச்சு, நீ இப்போ எங்கே இருக்க, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ண உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நடக்க போகிற ரேஸ்க்கு நீ என்னை கூட்டு போகிறதா சொல்லியிருந்தேன், நீ மட்டும் என்னை இப்போ கூட்டிகிட்டு போகல, நான் மறுபடியும் உன் கூட பேசவே மாட்டேன். நம்ம ஜின்னு சிரிச்சுக்கிட்டே சரி ஓகேன்னு காலையுமே கட் பண்ணுறாரு. ஹீரோயின் வெளியில் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறான். தன்னை மீனுவை பார்த்து எதுக்காக இங்கே வெயிட் பண்ணுறேன்னு கேட்க, இங்கே விட்டால் எனக்காக யார் இருக்கான்னு ரெண்டு பேருமே வெயிட் பண்ணுறாங்க. இந்த சீக்வன்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஃபீலிங் உங்களுக்குள்ளே உண்டாகும். கார் சத்தம் கேட்க ஃபைனலி ஹீரோ வந்துட்டான்னு நினச்சி நம்ம ஹீரோயின் சந்தோஷமாக போயிட்டு பார்க்க இப்போ தான் தெரிய வருது வந்தது ஹீரோ கிடையாதுங்க. எல்லா ரேஸ்லையும் ஒரு பச்சை கலர் கார் ஓட்டுவார் இல்லையா, வந்த உடனே மீமு கிட்ட போயிட்டு உனக்கு நடக்க போகிற ரேஸை பற்றி எவ்வளோ விஷயங்கள் தெரியும்னு கேட்க, ஜின்னுக்கு இந்த ஆப்ரேஷனை ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவனுக்கு கீழே நிறைய ஆளுங்க இருக்கதா சொன்னான். ஒருவேளை இவனுமே அந்த அண்டர் கிரவுண்டில் ஆப்ரேஷனில் வேலை பார்க்குறவனா அப்படின்னு இவன் மனசுக்குள்ளே சில குழப்பங்கள் உண்டாகுது. நான் எதை வச்சு உன்னை நம்புறது, எப்படி பதில் சொல்கிறதுன்னு கேட்க, இங்கே பாரு மீனு, அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை, ஜின்னுடைய உயிர் இப்போ ஆபத்தில் இருக்குன்னு சொல்ல, இவன் சும்மாவே நர்வஸாக ஃபீல் பண்ணால் இப்போது என்ன பேசுறதுன்னே தெரியலங்க. ஆமாம் ஜின்னுடைய உயிர் ஆபத்தில் இருக்குது, உடனே என் கூட வான்னு கூப்பிட்டா, இருந்தாலும் இவனுடைய வார்த்தையை உடனே நம்பிட முடியாதுல்ல, உன்னை எப்படி நம்புறது, ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் சொல்லுன்னு கேட்க, வேறு வழியே இல்லாமல் என்னை அமுச்சுட்டது ஆஃபீஸர் லூ அப்படின்னு சொல்கிறாருங்க. இப்போது கன்ஃபார்மே ஆகிடுது இவருமே ஒரு ஆஃபீஸர் லூவுடைய அண்டர் கிரவுண்ட் ஏஜென்ட்டு. உடனே என் கூட வான்னு மீனு அங்கேருந்து கூட்டிகிட்டு போக நானும் உங்கள் கூட வரேன்னு சன்லாயும் கிளம்பி வர முயற்சி பண்ணுறாரு. இல்லை சன்லாய், நீ அந்த அசோசியேஷனில் ஒருத்தர் கிடையாது, அதனால் மீனுவை மட்டும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாருங்க. உனக்கு இந்த ரேஸை பற்றி எவ்வளோ விஷயங்கள் தெரியும்னு கேட்க, எனக்கு ரொம்ப பேசிக்காக தான் தெரியும்னு சொல்கிறாங்க. அந்த அசோசியேஷனில் இருக்கவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, போலீஸ் நடமாட்டம் இருக்க தான் அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இப்போ மட்டும் ஹீரோ நடக்க போகிற ரேஸில் ஒரிஜினல் ரூட்டை ஃபாலோ பண்ணானா அவன் கண்டிப்பாக மாட்டிப்பான், அவனை எப்படியாவது அலர்ட் பண்ணணும்னு காரை வேகமாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. இன்னும் நாற்பது நிமிஷத்தில் ரேஸ் ஆரம்பிக்க போகுது. நான் உன்கிட்ட சொன்ன விஷயங்களை எப்படியாவது ஜின்னை மீட் பண்ணி அவன்கிட்ட சொல்லுன்னு சொல்ல, அது தெரியுது பாரு மவுண்டன், நீ இப்போ அதுக்கு போயே ஆகணும். இவளுமே காரை விட்டு இறங்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக போக முயற்சி பண்ணும்போது நம்ம சன்லைமே ஹெல்ப் பண்ணுறாரு. நீ இறங்கு நான் காரை ஓட்டுறேன்னு நம்ம மீனு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வேகமாக காரை ஓட்டிட்டு போகிறான். இதெல்லாம் பார்த்ததுன்னு போகிற வழியில் வேனுடைய ஆளுங்க இருக்காங்க. நம்ம மீனுவை பார்த்த உடனே காரை பிளாக் பண்ணி நீங்கள்லாம் இதுக்கு மேலே போக முடியாதுன்னு தடுக்கிறாங்க.
ஜின்னுடைய உயிர் இப்போ ஆபத்தில் இருக்குது. ரேஸுமே கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. மீனு ஸ்னேக்கி கிட்ட இப்போ இருக்கிற சூழ்நிலையை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஆனால் வேன்சிங்கு எதையுமே கேட்குற மாதிரி தெரியல. இங்கே பாரு, அவன் என்னைய கெட் லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டான். அவனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் எனக்கு என்ன பிரச்சனை, நான் எதுக்காக தலையிடணும்னு சொல்ல, நீ ஜின்னை பற்றி புரிஞ்சிருப்பேன்னு நினச்சேன். அவன் அந்த நேரத்தில் உன் மேலே கோவப்படுறதுக்கு காரணம் நீ ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு நினச்சான். உன்னுடைய அப்பாவுக்கும் ஜின்னுக்கும் இருக்க பிரச்சனையில் நீ உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சான். அதனால தான் ஜின் அங்கேருந்து உன்னைய கிளம்பி போக சொன்னான்னு சொன்ன உடனே இவளோட மனசில் ஒரு சேஞ்ச் உண்டாகுது. பட் இருந்தாலும் ஒத்துக்கிற மாதிரி தெரியல. சரி வேன்சிங், நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், என்னை இங்கேருந்து போக விடுன்னு கேட்க, அப்போ நான் சரி முட்டி போட்டு என்கிட்ட கெஞ்சி கேளுன்னு கேட்க மறுத்து பேசாமல் மீமுமே அந்த ஒரு தார் ரோட்டில் முட்டி போட்டு உட்காந்துருக்கான். சன்லாயும் இன்னொரு ஃப்ரெண்டும் என்ன பண்ணுற மீனும் எந்திரின்னு முயற்சி பண்ண அவன் கேட்குற மாதிரி தெரியல, அப்படியே முட்டி போட்டு உட்காந்துருக்கான். இதை பார்த்த வேன்சிங்க இந்த மீமு ஜின்னை எந்த அளவுக்கு சீரியஸாக லவ் பண்ணுறான்னு புரிஞ்சுக்கிறான். அந்த விஷயம் அவளை கொஞ்சம் ஹேர்ட் பண்ணவும் செய்து இவங்களை போக விடுங்க அப்படின்னு சொல்ல இவங்களோட ஆளுங்களுமே ரோடை பிளாக் பண்ணுறதுலேருந்து வெளியே வராங்க. ரேஸ் எங்கே நடக்குதுன்னு எனக்கு தெரியணும், அதுக்கான பாதையை இன்னொரு நண்பர் சொல்கிறாருங்க. இப்போ போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அது நடந்துருச்சுங்க. ரேஸ் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் சீறி பாயிற வேகத்தோட பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓட்டி போய்கிட்டு இருக்காங்க. அண்ட் ரேஸ்க்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோ அந்த பாக்ஸரை மீட் பண்ணியிருப்பாரு. வழக்கம் போல் அந்த பாக்ஸர் நம்ம ஹீரோவை பார்த்து, டேய் எல்லா முறையும் லக்கிலே ஜெயிச்சிட முடியாது, இந்த முறை உன்னுடைய லக்கு காணாமல் போகும்னு சொல்ல, பதிலுக்கு ஹீரோ உன்னை நினச்சா எனக்கு பாவமாக இருக்குடா, இத்தனை நாளாக ரேஸ் ஓட்டுற, ஆனால் லக்குக்கும் ஸ்கில்லுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியல பார்த்தியா, சரி ஏதோ ஒன்று, ஆனால் ரேஸில் கொஞ்சமாவது ஃபாஸ்ட்டாக ஓட்டு, இல்லைனா எனக்கு போர் அடிச்சிரும்னு அந்த பாக்ஸருமே சொல்லியிருப்பாரு. அப்படியே சீனை கட் பண்ணால் இப்போ ரேஸும் நடந்துக்கிட்டு இருக்குது. மொதல் இடத்துல வேற ஒரு கார் தாங்க போய்கிட்டு இருக்குது. ஒரு ஆங்கிளுக்காக நம்ம ஹீரோ வெயிட் பண்ணி போய்கிட்டு இருக்காரு. அப்போ மீமு பார்த்தீங்கன்னா தன்னுடைய காரை வேற ஒரு இடத்துக்கு ஓட்டிட்டு போய் அந்த ஒரு டாப்பில் நின்றுக்கிட்டு காசுலாம் எங்கே போய்கிட்டு இருக்குன்னு வேடிக்கை பார்க்குறாங்க. ஜின்ன இங்கே போய்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அவங்க கையில் கொண்டு வந்த அந்த ஒரு வானவெடியை வெடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ காரில் போய்கிட்டு இருக்கும்போது கண்ணாடியில் அந்த ஒரு வானவெடியுமே நோட் பண்ணுறாரு. அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோன்னு சொன்ன அந்த வார்த்தைகள் நம்ம ஹீரோவோட மனசுக்குள்ளே ஞாபகம் வருது. இந்த வானவெடியும் ரேசிங்கும் உனக்கு ஒரே மாதிரி தோணல, அது ரெண்டுமே லைட்டை தான் சேஸ் பண்ணி போகுது. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாலும் அது ரொம்ப ஆபத்தானது. மீமு சொன்னதை யோசிச்சு பார்க்குறாரு. அண்ட் இப்போது மீமு இங்கே தான் வந்துட்டான் அப்படின்ற விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறாரு. இப்போது ஹீரோ பார்த்தீங்கன்னா தன்னுடைய காரை ஆக்சிலரேட் பண்ணி பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓட்டுறாரு. அவருக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்த எல்லா ஆப்போனன்ட்ஸையும் காலி பண்ணி ஃபஸ்ட்டில் ஓட்டிக்கிட்டு இருக்காருங்க. அந்த பாக்ஸருமே நம்ம ஹீரோவை எப்படியாவது ஓவர்டேக் பண்ணணும்னு முயற்சி பண்ணுறான். ஆனால் அவனால் முடியல. ஒரு ஷார்ப்பான டேர்னிங்கு பிரேக்கை யூஸ் பண்ணும்போது காரில் பிரேக் வேலை செய்யலைங்க. நீங்கள் காரில் ஃபாஸ்ட்டாக போகும்போது உங்களுக்கு பிரேக் பிடிக்கலன்னா என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை தான் யூஸ் பண்ணணும். அடுத்த செகண்டே ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணுறாரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஹேண்ட் பிரேக்குமே வேலை செய்யலைங்க. ஜின்னோட கண்களுக்கு அவரோட முடிவு தெரியுது. கண்ணை மூடுறாரு. காரை போயிட்டு ஸ்ட்ரைட்டாக கிராஷ் ஆகுது. தனக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க ஜாவுக்கு ஒரு கொடூரமான கிராஷ்ன்றதை பார்த்துட்டு இவருடைய ஆப்போனண்ட்டே உறைஞ்சு போயிருக்காருங்க. இப்போ என்ன நடக்குது? அவ்வளோதானா? எல்லாம் முடிஞ்சிச்சா? உங்களோட மனசுலேயே ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க. காரு கிராஷ் ஆனதை பார்த்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு மீமுவால நம்பவே முடியல. அதே ஸ்பாட்டில் மயக்கம் போட்டு விழுகிறான். இவருடைய கார் ஃபெயிலியர் ஆனதுக்கு முக்கியமான காரணம் ஆக்சிடென்ட் கிடையாது. அந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த கேரேஜ் ஓனர் வேன் தாங்க இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோவுடைய வீட்டில் நடந்திருக்க ஆக்சிடென்ட்டை பற்றி நியூஸில் பார்க்குறாங்க.
அவருடைய தங்கச்சி சாவுக்கு எதுவும் ஆயிருக்காதுல்லப்பா அப்படின்னு கேட்க நம்ம மீமுடைய அப்பா என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. கிராஷ் ஆனது கருப்பு கலர் காரு, நம்ம ஜின்னோட காருன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதட்டத்தில் நம்ம ஹீரோவுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. ஆனால் யாருமே ஃபோன் அட்டன் பண்ணுற மாதிரி தெரியல. ஃபோனு டெம்பரரிலி அன்அவைலபிள்னு வருது. ஃபயர் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே சேர்ந்து நம்ம ஹீரோவை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. இந்த பக்கம் ஹீரோயினுக்கு கண்ணை முழிச்சு பார்த்தா நம்ம சன்லாய் கூட இருக்கா. சன்லாய் யார் கூடயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காருங்க. என்னடா எல்லா இடத்துலையும் செக் பண்ணீங்களா, ஒரு ஹாஸ்பிட்டல் விடாமல் எல்லா இடத்துலையும் தேடுங்கன்னு சொல்ல ஜின்ன இங்கே எங்கேயுமே கிடைக்கலன்னு பதில் சொல்ல உடனே அப்போது ஃபைனல் வீட்லையாவது தேடுங்கடான்னு கோவமாக கத்தி சொல்கிறாரு. இந்த பக்கம் மீமு மயக்கத்துலேருந்து தெளிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கதறி அழுக ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம சன்லாய் மீமு கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, சன்லாயை பற்றி நமக்கு எந்த நியூஸுமே கிடைக்கல, ஸ்பாட்டில் கிராஷ் ஆன அவனுடைய காரை ரெக்கவர் பண்ணிட்டாங்க, ஆனால் ஜின்னை பற்றி நமக்கு எந்த நியூஸுமே கிடைக்கல, இதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயந்தான். இந்த பக்கம் அந்த பாக்ஸர் பார்த்தீங்கன்னா வேனை போயிட்டு மீட் பண்ணுறாரு. அவன் எப்படி கீழே விழுந்தானே வேனை பார்த்து கேட்க, என்னடா கேட்குற, அவனுக்கு கார் ஒழுங்காக ஓட்ட தெரியல, இதெல்லாம் ஸ்கில் இஷ்யூன்னு சொல்கிறாருங்க. நம்ம ஹீரோடைய ஆப்போனண்ட்டுக்கு நல்லாவே தெரியும் இவர் எந்த அளவுக்கு காரை பயங்கரமாக ஓட்டுவார்னு. வேன் தான் இதுக்கான காரணம்னு புரிஞ்சுக்கிறாரு. இவர் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்காருன்றதுனால அவங்க எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு டேலண்ட் இருக்குது, நானே அவனை சொந்தமாக தோக்கடிச்சிருக்க முடியும்னு வேனுக்கிட்ட சொல்கிறாரு. என்னடா பேசிக்கிட்டு இருக்க, அதான் நீ இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டியே, இந்தா இதை முதல் ட்ரிங்க்ஸ் பண்ணு அப்படின்னு அந்த ட்ரிங்க்ஸை கொடுக்க அவர் அதை குடிக்கிற மாதிரி தெரியல. இந்த செலிப்ரேஷனுக்கு நான் டிசர்வ் கிடையாது, பதிலுக்கு அந்த ட்ரிங்க்ஸ் எடுத்து பாக்ஸருடைய மூஞ்சிலே ஊற்றுறாரு. இப்போ இருக்க பசங்களுக்கெல்லாம் நன்றியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாருங்க. நம்ம மீமு ஹீரோடைய ஃபோனுக்கு கால் பண்ணும்போது அந்த ஃபோனு ஆக்டிவ்ல தாங்க இருக்குது. ஜாவோ கார் வெடிச்சிருச்சு, ஆனால் அவனுடைய ஃபோன் இப்போ ஆக்டிவ்ல இருக்குது. அப்போது கார் வெடிக்கும் போது ஜாவோ அந்த காருக்குள்ளே இல்லை அப்படின்னு சன்லாய் தன்னுடைய எண்ணத்தை மீமு கிட்ட சொல்கிறாரு. பல பேர் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு லைக் பண்ணாமல் போகிறீங்க. ஒரே ஒரு லைக் பண்ணி உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வீடியோஸ் ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கன்னு நம்புறேன். அண்ட் இப்படியே இந்த ஒரு இடத்துல எபிசோடே முடிக்கிறாங்க. என்னுடைய மெயின் சேனல் Chessmanல புதுசாக ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கேஷ் ரோசிட்ஸ் அப்லோட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன்.